வணக்கம் தமிழ் மக்களே, அனைவருக்கும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சரஸ்வதி தாய்க்கு உகந்த நாள். அதனால் வீணையை தான் வந்து கோலமாக போடணும்னு நினச்சேன். எப்பயுமே அன்னம் போட்டிருக்கோம், அதனால் இன்றைக்கி வீணை போடலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். இங்கே வந்து வானம் மேகமூட்டத்தோடு இருக்கிறதுனால எப்போ வேணாலும் மழை பெய்யும். அதனால் கலர்லாம் கொடுக்காம ஒயிட்லேயே வந்து போட்டு விட்டுட்டேன். சிம்பிளாக தான் போட்டேன். கம்பெனி கிளீனிங்க்கு ஆள் கூப்பிட்டு வந்தோம். இன்றைக்கி தான் தாத்தா வந்தார். அதனால் வந்து கீழே வந்து கழுவி விடுற வேலைலாம் இருக்கிறதுனாலையும் கோலம் எப்படி இருந்தாலும் கலைஞ்சிரும். பூஜை முடிகிற வரையும் இருந்தால் போதும்.
ஊமையை பேச வைப்பாள், உற்ற துணையாயிருப்பாள், உலகத்தில் கல்வியை பெருகிட செய்வாள், நல்லவர் நாவினில் நடனம் புரிவாள், நலமுடன் வாழ வைத்து அருளையும் தருவாள். பாடிடுவோம் வருவீர், கலைவாணியை பாடிடுவோம் வருவீர்.